வணக்கம் ரைடர்ஸ்.
படத்துக்கு வந்தியாப்பா?
இல்லடா பாவாடை தின்பலான்னு வந்தேன்.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
இதெல்லாம் கருத்தா?
Doraemonல மிஸ்ட்ரிக்கு பேர் போன எபிசோட்னாக்கா இந்த ஒரு ஸ்கேரி மேன்ஷன் எபிசோட்னு சொல்லலாம். ஸோ இந்த எபிசோடோட ஒன்லைன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம Doraemon, Gian, Suneo, Nobita, Shizuka எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேன்ஷனுக்கு போகிறாங்க. அந்த மேன்ஷனுக்கு ஏன் போகிறாங்கனாக்கா நம்மள யார் ரொம்ப பிரேவானவங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காக போகிறாங்க. ஆனால் அங்கே போன உடனே தான் பல வகையான சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்படி அவங்க சம்பவம்லாம் நடந்த உடனே அவங்க கடைசியில் ஒரு கோஸ்ட் பார்ப்பாங்க. அந்த கோஸ்ட் உண்மையாக பொய்யா, அவரை பற்றின ஃபேன் தியரி என்ன, அவரை பற்றி என்ன சொல்ல வராங்க, ஸோ இந்த ஸ்டோரியில் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மாதிரி T ryder fun plus mystery கலந்த ஒரு சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்கூல் கிரவுண்டில் நம்மளோட சுனியோ, ஜியான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா பார்த்து நான் தாண்டா ரொம்ப தைரியமானவன் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்படி கத்தனோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா நானும் தாண்டா தைரியமானவன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுசுகா சொல்கிறா, நம்ம எல்லாருமே தைரியமானவங்களா இருக்கலாம், ஆனால் அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும்ல, அப்போ நம்ம எல்லாமே ஒரு மேன்ஷனுக்கு போவோம்னு சொல்லி நம்ம சுசுகா சைடு கேப்பில் ஒரு கொளுத்தி விட்றான். அப்படி அவ கொளுத்தி விட்டோன்னா பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே டிசைட் பண்ணி சரி வா நம்ம அங்கே போகலாம் ஒரு மேன்ஷனுக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க எல்லாருமே ஸ்நாக்ஸ் டார்ச் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்படி போனவுடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா டோரேமான் கிட்ட சீக்கிரட்டாக ஒரு கேள்வி கேட்குறான். நான் வந்து அந்த ஜியான் சுனி இவங்க ரெண்டு பேரையுமே பயமுத்தி நான் தான் ரொம்ப தைரியமானவன்னு சொல்லி காட்டணும், அதுக்காக எனக்கு ஒரு கேஜெட் தான் சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோரேமான் இருக்கவே இருக்கே ஆரா எலிஷன் ப்ரொஜெக்டர் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறான். அப்படி அவங்க எடுத்து கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேஜெட் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்கேரி இமேஜ் வந்து கிரியேட் பண்ணும், சத்தத்தை கிரியேட் பண்ணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டார்க்லேருந்து வர மாதிரி காட்டும். ஸோ இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி காட்டி விட்டுரும். அப்படி காட்டோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம நோபிட்டா இதை யூஸ் பண்ணி நம்ம ஜியான் சுனியை பயமுத்துவோன்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுறான். அப்படி அவன் யூஸ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னாக்கா உடனே நம்ம ஜியான் நோபிட் சுனியோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டார்க்னஸ்லேருந்து யாரோ ஒரு எலும்பு வர மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அப்படி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுனியோ ஜியான் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு யார் அதுன்னு ரெண்டு பேரும் கத்துறாங்க. அப்படி கத்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷேடோ டிஸ்டர்ப் ஆகிடுது. அப்படி ஆனோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுசுகா வந்து சிரிக்கிறா, நீங்கள் என்னடா பார்த்தீங்க, நீங்கள் தனியாக பயந்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி அப்படி பயந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா நடிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம சுனியா பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் பிரேவாக நடித்தாலும் உள்ளே வந்து கலங்கிட்டு இருக்கும் அவருக்கு. அப்படி கலங்கினோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக போகிறோம், நாங்கள் தனியாக போகிறோம்டா அப்படின்னு சொல்லி போவாங்க. ஸோ நம்ம சுசுகா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போயிடுவாங்க, நம்ம டோரேமான் பார்த்தீங்கன்னா அவங்க கூட போய்வாங்க. நம்ம நோபிட்டா மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கேஜெட் தனியாக சிரிச்சிட்டு இருப்பான். அப்படி சிரிச்சிருக்க பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோஸ்ட் உண்மையாலே யாரோ வந்து பார்க்குற மாதிரி தெரியும். நம்ம நோபிட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கிளிச்சாக இருக்கலாம்னு சொல்லி அப்படின்னு நினச்சிக்கிறான். இந்த கிளிச்சாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை ஆஃப் பண்ணி விட்டுருவோம், ஆஃப் பண்ணி விட்டோன்னே அது நகராது அந்த ஷேடோ அப்படின்னு சொல்லி நம்ம நோபிட்டா அதை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி ஆஃப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கோஸ்ட் இருக்குல்ல, அது வந்து படிக்கட்டில் கீழே மெதுவாக இறங்கிக்கிட்டு இருக்குது. அப்படி இறங்கினோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா வந்து டோரேமான் கிட்ட இது கேஜெட் இல்லடா டேய், இது உண்மையானது, ஓடு ஓடுன்னு சொல்லி ஓடுற பார்த்தீங்கன்னாக்கா சடனாக இந்த கோஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா இவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த கோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேர் கேஸ் மேலே ஏறி இருக்கும். இவங்க அங்கங்கே சுற்றி அப்படி போனோடனே பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக அந்த கோஸ்ட்டை பார்த்தோன்னே நம்ம நோபிட்டா உண்மையிலே சொல்லுவான், நான் அதை ஆஃபே பண்ணிட்டேன்டா கேஜெட்டை, இது உண்மையிலே வந்துட்டு இருக்கடான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சொல்லி அப்படியே பயந்து ஓட ஆரம்பிப்பானுங்க. அந்த கோஸ்ட் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா சடனாக இவங்களை துரத்த ஆரம்பிக்கும். அப்படி துரத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு குரூப்பாக வந்து பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜியான், நோபிட்டா, சுனியோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு டோர் கிட்ட போயிடுவாங்க. அந்த டோர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு திறக்க பார்ப்பானுங்க, எப்படியாவது திறந்து குத்தெல்லாம் பார்ப்பானுங்க. ஆனால் உடையவே உடையாது டோர். அப்படி உடையாதனால பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே வேற ஒரு வழி எடுத்து அப்படியே ஓட பார்ப்பாங்க. அப்படி ஓடினோடனே பார்த்தீங்கன்னாக்கா
ஓடனோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுசுகா கீழே விழுந்துடும். அப்படியே கீழே விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த பேய் கிராஸ் ஆகும்போது அந்த பேயோட காலை பார்த்துருவா.
பார்த்தோன்னே அவன் யோசிப்பான் என்னடா இதுன்னு சொல்லி. அதை நம்ம டோரேமான் கிட்ட சொன்ன உடனே நம்ம டோரேமான் அவனோட ட்ரெஸ்ஸை கட்டணும்னு சொல்லி அவன் அப்படியே ஸ்டேர் கேஸில் நம்ம நோபிட்டா, ஜியான்னு சொல்லி துரத்தும் போது நம்ம டோரேமான் அவனோட ட்ரெஸ்ஸில் கால் வைக்க அவனோட ட்ரெஸ்ஸு கீழே விட இவன் அவங்க நம்ம ஆளுங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தூக்கிட்டு போய் எல்லாருமே கீழே விடுறாங்க. அப்படி விழுந்தோடனே தான் தெரியுது அது உண்மையிலே ஒரு திருடன்னு சொல்லி. அது திருடன் தெரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா, டோரேமான், சுனியோ, ஜியான் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவனை கைது பண்ணி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடறாங்க. எப்படியோ கால் பண்ணி அப்படி ஒப்படைச்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே வார்ன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மேன்ஷன்லாம் தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லி விட்டோடனே இவங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்க. அப்படி வெளியே போனோடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா ஏதோ ஒன்று சென்ஸ் பண்ணுறான், ஏதோ தப்பாக இருக்குப்பா அப்படின்னு. அப்படி சென்ஸ் பண்ணோடனே அவன் மேலே பார்க்குறான். மேலே ரூஃப் டாப்பில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பார். இவங்களை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா கண்ணை சிமிட்டிட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அவர் இருக்க மாட்டார். அப்படி இருக்காத மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நோபிட்டா இது ஏதோ எலிஷன் போலன்னு சொல்லி இவங்க எல்லாமே சொல்லி போயிடுவாங்க. ஸோ அது யார் என்னன்னு சொல்லி இப்போ நம்ம ஃபேன் தியரியில் பார்ப்போம். ஸோ ஃபேன் தியரியில் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 தியரி இருக்குது. பேரலல் ஸ்பிரிட் தியரின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மேன்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அது உண்மையான கோஸ்ட் தான். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேர் டேக்கர். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற ஆர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவே அவர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி மாயமான ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் வந்து வரைஞ்ச அவரோட ஆர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறதுக்காக அந்த மேன்ஷன்லேயே அவர் அந்த கதை போட்டுட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு வந்து தியரி சொல்லுது, அது உண்மையான பேய்னு. செகண்ட் தியரி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா கிராஜுவேட் கிளிச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கேஜெட் கிளிச்சான உடனே பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஒரு டைமென்ஷனில் உண்மையாலே ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு இடத்துல ஹைட்டாக வந்து பார்க்குறாரு. அப்படி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமென்ஷன்லேருந்து அவர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த டைமென்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா இது ஒரு கேஜெட் கிளிச்சுன்னு சொல்லி இந்த ஒரு தியரி தூர் சொல்லுது. தியரி 3ல என்னன்னு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா தியரி 3ல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 வில்லன் 1 மேன்ஷன் சொல்கிறாங்க. நம்மளோட கேர் டேக்கர் இருக்கார்ல அந்த கோஸ்ட், அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த ஸ்டீஃப் இருக்கான் பார்த்தீங்கன்னா இவன் வந்து திருடத்தை அவனை தடுக்கணும்னு சொல்லி அவர் வந்து பேயாக வந்துக்கிறாரு. அப்படி வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவன் எப்படியா தடுத்தாகணும்னு சொல்லி அவர் வந்து அந்த தீஃப் வந்து தடுக்க பார்க்குறாரு. அதனாலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டோர் கதவை சாத்தி வச்சுக்கிறார் ஒரு பேயை வந்து. அப்படி சாத்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா இவனும் அதை திறக்க முடியாமல் அங்கேயே சுற்றிட்டு இருந்துக்கிறான். ஸோ இந்த கேர் டேக்கர் வந்து இவன் எப்படியாவது வெளியே தள்ளி விடணுமேன்னு சொல்லி அவர் ஏதோ பிளான்லாம் போட்டு அத்தனை வருஷமாக அங்கே இருந்துக்கிறார். அப்படி இருந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா சடனாக நம்ம நோபிட்டா அப்புறமா டோரேமான் மற்றவங்களாம் சேர்ந்து அவனை போலீஸ்கிட்ட பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து வேலை முடிஞ்சிடுச்சு அதனால் சொல்லி மறைஞ்சிடுறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 3 தேவையில எது வந்து பாசிபிளாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது வீடியோ பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி என்ன வீடியோ வேணும்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சா லைக் போட்டுக்கோங்க.